அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனீஸ்வரனை பற்றி பார்க்க போகிறோம். சனி அதாவது இப்போ ஏழரை சனி எல்லாருக்கும் நடந்துட்டுருக்கு இல்லையா? சில பேருக்கு இப்போ கும்பத்துலேருந்து மீனத்துக்கு வந்து சனி பயிற்சி ஆகிறாரு. இந்த செய்கிற சனி பயிற்சினால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதுலேருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கலாம், நம்மளை வந்து விடுபட்டுக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த சனி பயிற்சி வந்து இப்போ கும்பத்தில் இருக்குது. கும்பத்தில் பாத சனியாகவும், மீனத்தில் இப்போ போக போகிறது. அப்போ வந்து ஜென்ம சனியாகவும், மேஷத்தில் வந்து விரய சனியாகவும் ஏழரை சனி இவங்க மூணு பேருக்கு இருக்குது. இந்த ஏழரை சனியிலேருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஏழரை சனியிலேருந்து பாதுகாக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயந்தான். சில விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சாலே போதும், ஏழரை சனியிலேருந்து நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதை கூட இருக்குது, நளதமயந்தியோட கதை. இந்த நளதமயந்தி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல முதல் ஜென்மத்தில் வேடன் வேடவச்சியாக பிறக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவர் வந்து எனக்கு தங்கறதுக்கு இடம் வேணுமேன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் வந்து அவங்க ரெண்டு பேரும் மேலே ஒரு மரத்து மேலே கூடு கட்டி வாழுறாங்க. ஆனால் அந்த இடத்துல ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்க முடியும். சரி பரவாயில்லன்னு சொல்லி முனிவருக்கு இடத்த கொடுத்துட்டு வேடவன் வந்து கீழே இருக்காங்க. தான் மனைவி வந்து வேற ஒரு ஆண் கூட இருக்கான்ற ஒரு எந்த சந்தேகமும் இல்லாமல் தான் மனைவி மேலே ரொம்ப அன்பு அக்கறையாக நல்லா இருந்திருக்காரு. இதை பார்த்தா முனிவருக்கும் ரொம்ப பெருமையாக இருந்தது. அதே மாதிரி காலையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த புலி வந்து அந்த வேடவனை அடிச்சிடுச்சு. இதை கேள்விப்பட்ட அந்த தமையன், அதாவது முதல் ஜென்மத்தில் அந்த வேடவச்சியாக இருந்தவன் செத்து போயிடுறா. ரெண்டு பேரும் செத்து போயிடுறாங்க. இதை பார்த்த முனிவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த ஜென்மம் வந்துடுது. அடுத்த ஜென்மத்தில் நளனும் தமயந்தியாக பிறக்கிறாங்க. பெரிய மகாராஜா மகாராணியாக பிறக்கும்போது இவங்களுக்கு வந்து சு சுயவரம் பார்க்கணுன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் ஏற்பாடு பண்ணும்போது அந்த அண்ணமா இந்த முனிவர் தான் அண்ணமாக வந்து பிறக்கிறாரு. இவங்களை எப்படியாவது நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சேர்த்து வைக்கிறதுக்காக அந்த அண்ணன் வந்து முதல் ஜென்மத்தோட கதையெல்லாம் வந்து சொல்கிறது ரெண்டு பேர்கிட்டையும். அப்போது அவங்க ரெண்டு பேருமே அவங்கள அந்த முன் ஜென்மத்தோட ஞாபகம் வந்து இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் வந்துடுது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா சுயம்வரம் வைக்கிறாங்க. சுயம்வரத்தில் தமயந்தி வந்து கரெக்டாக நளனை அடையாளம் கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறா. இதில் என்னென்னா தமயந்தியை வந்து தேவர்களும் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றா. ஏன்னா தமயந்தி அவ்வளோ அழகாக இருக்கா, அதனால் இது பண்ணுறாங்க. இப்போ தமயந்தி கரெக்டாக வந்து நளனை கண்டுபிடிச்சி கல்யாணம் மாலை போட்டுறான்னொடனே தேவர்களுக்கெல்லாம் கோவம் வந்துடுது. இவனை எப்படியாவது நம்ம அழிக்கணும், என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எது சனீஸ்வரன்கிட்ட போய் முறையிடுறாங்க. சனீஸ்வரன் வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாரு. ஏன்னா நான் வந்து நீதிமான், யார் தப்பு செய்கிறாங்களோ அவங்கள தான் பிடிப்பேன்னு சொல்லும்போது ஒரு நாள் வந்து நளன் வந்து சரியாக கால் அலம் பின் பின்னங்கால் சரியாக அலம்பாமல் போயிடுறாரு. இதை வச்சு தேவர்கள்லாம் பாரு, இவன் ஒரு பின்னங்காலை கூட சரியாக அலம்பாமல் போயிடுறான், இவன்லாம் என்ன நல்லா ஆட்சி பண்ண போகிறான், சரியாக இருக்காது, நீ பிடிக்கணும்னு சொல்லும்போது அந்த சனீஸ்வரன் வேறு வழி இல்லாமல் ஏழரை வருஷம் பிடிக்கிறான். ஏழரை வருஷத்தில் வந்து ரொம்ப படாத பாடுபடுறாங்க.
படாத பாடு படும்போது என்ன ஆகும்னா, குடும்பத்தோட மனைவி மக்கள் எல்லாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த இடத்துல கஷ்டப்படும் போது நீங்களாம் கஷ்டப்பட வேணாம்னு சொல்லிட்டு தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறமா இவன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான். சில இடத்துல போயிட்டு சமையல் வேலை கூட செய்கிறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா நலபாகம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு பாம்பு வேற தீண்டிடுது. அந்த பாம்பு தீண்டி உடம்பு ஃபுல்லாக கருப்பாயிடுது, அடையாளமே தெரியல. அதுக்கப்புறமா தான் போய் சமையல்லாம் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா ஏழரை வருஷம் முடிஞ்சிருது. ஏழரை வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா தன்னோட சுயரூபத்துக்கு வந்துடுறாரு. அப்போ சனீஸ்வரன் வந்து கேட்குறார், நீ நல்லாட்சி பண்ணி எல்லாம் தான் இருந்த, இருந்தாலும் சில விஷயங்களுக்காக நான் பிடிக்க வேண்டியதாக இருந்தது, உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்லுவார். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இதே மாதிரி கஷ்டம் வேறு யாருமே படக்கூடாது, அதுக்கு நீ அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி சனீஸ்வரன்ட்ட கேட்குறாங்க. கண்டிப்பாக உன்னுடைய கதையை வந்து யாரெல்லாம் கேட்குறாங்களோ படிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நல்ல பலனை அடைவாங்க, இந்த சனீஸ்வரனோட பாதிப்புலேருந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சனிக்கிழமை அன்னைக்கு சாதத்தில் எள்ளும் தயிரும் போட்டு காக்கைக்கு சாதமும், அதே மாதிரி திருநள்ளாறு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு வாங்க. இல்லைன்னா முடியாதவங்க பக்கத்தில் இருக்க சனி சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி தோஷம் கம்மியாகும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சனீஸ்வரன் வந்து நீதிமான் தான். நம்ம நல்லதை மட்டும் செஞ்சிருந்தால் நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால் எல்லோரும் கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லது தான் நடக்கும். சனீஸ்வரனை வணங்குவோம். இந்த கதையை கேட்குறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் சனீஸ்வரன் அருள் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அவ்வளோதான் இந்த கதையை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதையை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends.